நாலு பக்கம் புள்ளி போட்டுருங்க.
சரி.
பிரிக் ஒர்க் போடுறப்ப புள்ளி போடுறது இல்லை, புள்ளி இப்போ எல்லா காலம் புள்ளி போட்டு அப்புறமா பிரிக் ஒர்க் ஆரம்பிக்கும்.
சரி. சரி சார். சரி, மிஷினில் கிரைண்டிங் பண்ணிடுறேன் மிஷினில். சரி.
ஏ ஸ்லோப்பில் காங்கிரீட் நான் காமிக்கட்டுமா?
சார், பண்ணிடுறேன் சார், பண்ணிடுறேன் சார். இல்லை சார், சாரி சார், பண்ணிடுறேன் சார்.
ஸ்லோப்பில் எப்படி அப்படி இருக்கும்?
பண்ணிடுறேன், உடனே டச்சப் பண்ணிடுறேன் சார். கொஞ்சம் ட்ரில்லிங் பண்ணி பேஸ்ட்டு காம்பவுண்ட் ம்.
இது எடுத்துல போடணும் போல இருக்குது. என்னது கேவலமாக இல்லை பார்க்கறதுக்கு?
பண்ணிடுறேன் சார், சரி பண்ணிடுறேன்.
என்னது ஸ்லாபா? அது
வந்துடுங்க, ஒரு 1:30 வந்துடுவோம். அதான் நேராக வரலாங்களே.
காங்கிரீட்டே அப்படி தானே இருக்கும். இவ்வளவு என்ன அணிக்கோமா அது? இது அணிக்கோமா?
எப்படிங்க?
எப்படி இவ்வளவு மோசமா இருக்கும்?
அது எந்த ஊர்?
இல்லை இப்படிதான் எல்லா இடத்துலையும் பண்றீங்களா?
இல்லை இல்லை சார், இல்லை சார்.
பின்ன என்ன இவ்வளவு மோசமா இருக்கு?
ஸ்லோப்புக்காக தான் சார்.
இவ்வளவு தைரியமா காமிக்கிறீங்க அதை.
ஆ சரிங்க, ஆஃபீஸ்க்கு வந்து சொல்லிடுங்க. சரிங்க.
28 நாள் ஆச்சு இல்ல இப்ப, அது எப்படி அதெல்லாம் பார்க்காம இருக்கீங்க? இதெல்லாம் பார்க்காம இருக்கீங்க, அதை ஏன் பார்க்கல நீங்க? நீங்க என்ன பண்றீங்க? என் வேலையா அது? என் வேலையா டிபார்ட்மெண்டோட வேலையா அது? அப்புறம் என்ன பண்ணீங்க பார்க்காம? எல்லாம் எடுத்துருங்க, எல்லா உடச்சு எடுத்துருங்க.
சரி சரி
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. சென்ட்ரிங் பிரிக்காம காலை ஏற்ற கூடாதா? இல்லை அப்படியேதான் இருக்கா?
இல்லைங்க, 21 நாளுக்கு அப்புறம் நீங்கள் லோடு மேலே ஏற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு 21 நாளுக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கி தான் சென்ட்ரிங் பிரிக்கிறதுக்கு ஆள் இன்னைக்கு தான்.
சரி, அதை பற்றி பரவாயில்ல, ஓகே, அது ஆனால் பரவாயில்ல. காலை ஏற்றுறதுக்கு நீங்கள் அவ்வளோ வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை,
அதான் 15 நாளுக்கு அப்புறம் லேப்பிங் தான்
அது தேவையில்லை. பட் என்ன இது என்னது பேசிக்காக இல்லையே,
சரி, எடுத்துருங்க. சரி சார்,
மாற்ற
ஒரு குவாலிட்டி கான்சியஸே இல்லையே.
சரி சார், பண்ணிடுறேன். இரிகேஷன் சொல்லிடுறேன் சார், உடனே பண்ணிடுறேன் சார்.
எடுத்துட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ வீடியோ போடுங்க, போட்டுட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுங்க.
சரிங்க சார். Okay sir.
நீங்கள் பாருங்க முதல்ல.
சரிங்க.
என்னது இது? என்னது? இது என்னது?
படிச்சுட்டு வரேங்கய்யா.
சரி, என்னது? என்னது கான்கிரீட் போட்டிருக்கீங்களா? அது என்னது கிராக்கு?
சரி.
என்ன இப்பதான் பாக்குற மாதிரி ரெண்டு பேரும் பாக்குறீங்க?
இல்லைங்கய்யா, முன்னாடியே சொல்லிட்டு தாங்க போனேன். லோக்கல் இவர் இல்லைங்க, லேபர் தான் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட அன்றைக்கே கூப்பிட்டு ஒரு சார், இவர் கதிர்வேல் ஐயா இருந்தாருங்க ஐயா.
சார் பண்ணிடுறேன் சார், சரி பண்ணிடுறேன். உடனே ரெடிகேஷன் பண்ணிடுறேன் சார். ஈவினிங்கில் நாளைக்கெல்லாம் ரெடி பண்ணி சார்
நான் அன்றைக்கே கூப்பிட்டு எவ்வளோ சத்தம் போட்டேன்னு கேளுங்க அவரு.
என்ன திருப்பி நீங்க வந்து என்ன டெர்மினேஷன் என்ன லெட்டர் கொடுங்க. லெட்டர் கொடுத்தா எனக்கு ஒரு காப்பி அனுப்பு.
சரி.
அப்படிதான் வருதா? டிசைன் இருக்கா? அப்படி டிசைன் இருக்கா? ஸ்ட்ரக்சர் வச்சு காலம் வெளியே இருக்கா? ஏன் அப்படி இருக்கு? என்ன தம்பி ஏன் அப்படி?
பண்ணிடுறேன் சார். சார் எல்லாம் சரி பண்ணிடுறேன்.
புரியுதா? இந்த தொகுதியில் அந்த வேலையெல்லாம் வேணாம்
சரி சார்,
அன்னைக்கு ஐயா அவர் நான் வந்து ஏற்கனவே வந்து கூப்பிட்டு சத்தம் போட்டு தாங்க போனேன். அவரும் தான் இருந்தாருங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்கிற. அப்படியா?
இல்லைங்க, அன்றைக்கி ஆளுங்க வந்து ஒரு
ஆளுங்க போய் சொல்லியிருப்பாங்கல்ல.
சரி பண்ணிடுறேன் சார்.
ரெண்டுமே
நான் பார்க்கவே இல்லை. இவ்வளவு மோசமா பண்றீங்க. ஆரம்பத்திலே வைப்ரேட்டர் போடாம அவ்வளவு பிரச்சனையாச்சு. அப்புறம் திருப்பி இதே மாதிரி பண்ண என்ன அர்த்தம்? கான்ட்ராக்ட் எடுத்துட்டு எவன்டையா கொடுத்துறதா? இதுதான் ஷூவா?
சரி பண்ணிடுறேன்
சரிங்க சரிங்க
சும்மா லெட்டர் கொடுக்காதீங்க. தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து ஏன் குவாலிட்டி மோசம் நீங்கள் லெட்டர் கொடுக்குறீங்கிறதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கணும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுங்க.
பண்ணிடுறேன்.
அங்கே அந்த பீம் என்ன வளைஞ்சிருக்கு தெரியுதா? வாங்க, தெரியுதா?
இருக்குங்க. ஆமாங்க, தெரியுதுங்க தெரியுங்க.
அது என்னது? அது பீமா? அது ஏன் வளைஞ்சிருக்கு?
சென்ட்ரிங் சைடு சரியாக
ஒன்றுமே சரியாக பண்ணலன்னா எப்படிப்பா? இல்லை பில்டிங்கை இடிச்சிட்டு பண்ணலாமா?
இல்லை சார், சரி எல்லாத்தையும் சரி பண்ணி ரெடிகேஷன் எல்லாம் பண்ணிடுறேன் சார்.
லெட்டர் கொடுத்து பில்டிங்கை இடிச்சிட்டு வேற ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து பண்ணிடுவேன்.
இல்லை சார், எல்லாம் சரி பண்ணிடுறேன்
அதை எடுத்துகிட்டு திரும்ப போடுங்க. அன்றைக்கி அவர் அம்பேத்கர்கிட்ட சொல்லி அவ்வளோ சத்தம் போட்டு போகிறேன். இவர் தான் இருந்தாருங்க.
கேவலம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு என்ன?
சார். ஓகே சார், சரி பண்ணிடுறேன். லாஸ்ட் வார்னிங்
என் சொந்த சைடில் தான் நேரம் அடிச்சிடுவேன் நான்.
லாஸ்ட் வார்னிங் வச்சுறேன் சார்.
இவ்வளோ மோசமாகவும் இருக்கும்.
சரி சார், லாஸ்ட் வார்னிங்.
கீழே கவர் பிளாக் வச்சிருந்தா ஏன் கம்பி அப்படி வந்திருக்கு? எதுக்கு அப்படி வந்திருக்கு?
செக் பண்ணி மாற்றி மாற்றி மாற்றி
கவர் பிளாக் வச்சிருந்தா கவர் இருக்குமா இல்லையா?
இருக்கு.
எங்க கவர் இருக்கு?
சார். கீழே அது ரிங்கில் விற்கிற சார், அது கபில ரெஜிஸ்டர் சார். கவர் சார் மாற்றி வச்சிடறேன் சார், மாற்றி ரிங்கில் வைக்க சொல்கிறேன் சார். கவர் ரிங்கில் வைக்க சார்.
பின்னாடி போனால் பரவாயில்ல.
இல்லை சார், சரி பண்ணிக்கிறேன், எல்லாமே சரி பண்ணிக்கிறேன்.
இது இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி இது வந்து காலத்துக்கு இருக்கிற பில்டிங்கு. நீங்க என்ன பண்ணிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிருவீங்க.
இல்லை சார், எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன். லாஸ்ட் ஒன்
என்ன கடைசியா போட்டது காங்கிரீட்டா அது?
எனக்கு வேணும். சரி பண்ணிக்கிறேன் சார், எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன் சார்.
அதுக்கு மேலே விழுந்து நான் வீட்டுக்கு தான் வந்தேன்.